பொதுவாக உள்ள
விளங்குது தவறாக நடந்த நூற்றி ஐம்பது ஏற்கனவே அதை போடுறாங்க. தவறாக நடந்த விளங்குறது வந்து அப்போ அதை என்ன செய்யணும்னா தவறு நடக்கும். அதான் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை. அப்போ நாங்கள் அதை வந்து ஆளுநர் காய்ச்சி தான்
நாங்கள் அதை ப்ரூவாக தானே கொடுக்குறோம். நடந்த தவறை நாங்கள் ப்ரூவா
கொடுக்குறோம். ஆனால் அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா வந்து இப்போ அவங்க எடுத்த முடிவுல இருந்து பின்வாங்குறதுக்கு விரும்புறாங்க இந்த போர்டு.
அரச அரச தொழிற்சங்கம்.
இப்ப
ஆனா அதுல இன்னொரு விஷயம் சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இடமாற்றத்துல மேன்முறையீட்டு சபை, விசேட மேன்முறையீட்டு அஹ், இடமாற்ற சபையில எங்களுக்கு அப்பீல் போர்ட்டுக்கு அப்பாலையும் இன்னொரு போர்ட் தேவை. ஏனெண்டா ஒரு டீச்சர் சரியான ஆவணத்தை சமர்ப்பிக்க இது அனுவல் டிரான்ஸ்ஃபர்ண்டா அவர் அந்த குறித்த டீச்சரே தான் அப்ளிகேஷன் போடுறது. ஆகவே அவ தான் தன் டாக்குமெண்ட் எல்லாம் அனெக்ஸ் பண்ணியிருப்பா. இந்த சேவையின் தேவை இடமாற்றத்துல அவர் எப்படி என்றா இவியா சேவையின் தேவை கருதி என்ற ஒரு இடமாற்றம் செய்கிற இடத்துல இவியா ஒரு டீச்சரை ரெண்டமா செலக்ட் பண்ணினோம்.
சரி,
ரெண்டமா செலக்ட் பண்ணிக்க அந்த டீச்சருக்கு இந்த போர்ட் தீர்மானம் டீச்சருக்கு ரெட்ட வாய்ப்பா இருக்காது. ஆகவே டீச்சருக்கு ரெட்ட வாய்ப்பு வேணும். முதலாவது வாய்ப்பு எப்படி இருக்கணும்டா, தான் தன்னை நியாயப்படுத்தணும். அந்த நியாயப்படுத்தல ஏதாவது தவறு இருந்தாலும் அவ அவவா ஒரு டாக்குமெண்ட் கொடுக்கல தானே. அவ அவ ரெண்டாவது டாக்குமெண்ட், உதாரணத்துக்கு ஒரு பேரண்ட்ஸின் தன்னில தங்கி வாழ்றன்றதை நியாயப்படுத்தி ஒரு மருத்துவ காரணத்தையோ அல்லது ஏதாவது காரணங்களை
அப்ப இப்ப நடக்கிற முறையின்படி வந்து அப்பீல் போர்டுக்கு போய் வந்து அது ஃபைனல்.
அனுவல் ஃபைனல் ஃபைனல். ஆனா இப்ப போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி
இப்ப இப்ப வழமையாக வந்து நடக்கிற வந்து ஒரு டீச்சர் வந்து டிரான்ஸ்ஃபர் போர்டுக்கு முதல் தந்த தான் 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 டிரான்ஸ்ஃபர் போர்டுக்கு போறதா?
இல்ல இல்ல அனுவல் இதுல ரெண்டு வகையான டிரான்ஸ்ஃபர் இருக்கு. ஒன்று அனுவல் டிரான்ஸ்ஃபர்ண்டா அவ அப்ளிகேஷன் போடுவா, ஹார்ட் காப்பி கொடுப்பா, தன்னை நியாயப்படுத்தலுக்கான ஆவணங்கள் நினைச்சிருவா. இது ரெண்டு. ரெண்டாவது வகை சேவையின் தேவை கருதி என்று பதிலீட்டு ஆசிரியர். பதிலீட்டு ஆசிரியருக்கு டீச்சர் எடுக்க அவன் ஓ ஓ இல்ல அனுவல் டிரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ற ஆட்கள்.
இங்க இருந்து பாரு.
இது அப்ளை பண்ணாத ஆட்கள் இல்லை. எப்படி என்றால் இவதான் ஏதோ எடுக்கணும், தெரிவு செய்து எடுக்கணும். இந்த தெரிவு செய்யறதுக்கு இவைட்ட எமிஸ் டேட்டா டேட்டா தவறானது. இவைட்ட இருக்கிற ஹிஸ்டரி சீட்டுங்கிற முதலாவது நியாயப்படத்துல அது என்னண்டா?
அது சொன்னதான். இப்ப அவன் என்ன சொன்னீரமெண்டா வந்து நீங்கள் அப்பீல் போர்டில் வந்து இது இப்ப இந்த இந்த குறை ஒன்று இருக்கு தானே, ஒரு ஒரு அப்பீலுக்குரிய சந்தர்ப்பம் முனையுது தானே.
ஆமா ஆமா
அவர் என்ன சொல்றாருண்டா, இல்லை நீங்கள் வந்து ஒருக்கா சொல்லுங்க வந்து அப்பீல் போர்டுக்கு வந்து போட சொல்லி. சரி, அப்பீல் போர்டில் தவறு நடந்தா வந்து ஆளுநருக்கு வந்து செய்யறதுக்கு நாங்கள் உங்க- உங்களுக்கு வந்து
இல்ல அது கவர்மெண்ட் ப்ரொசீஜர்.
இல்லை, அது நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம்.
இவ போன வருஷம்
என்னென்றால் இதில் எங்களுக்கு வெளிப்படையாகவே தெரியுது வந்து இது ஒரு பர்பஸாக தான் இந்த இடமாற்றம் செய்யப்பட்டு இவ்வளோ பேரும் பாதிக்கப்பட்டிருக்கு. இதை விட கூட அதுக்கு தான் நாங்கள் இந்த புள்ளி விவரம். இப்போ கவர்னரை வந்து எங்கட தொழிற்சங்கம் இதுதான் இந்த புள்ளி விவரம் உண்டு, இது உங்களுக்கு தரலாம்.
இது ஏ- இது உங்க
இதில் வாங்க இடமாற்ற சபை இதில் வந்து தீபகத்தில் வந்து இருபத்தஞ்சு விண்ணப்பம் வந்து படிச்சிருக்கு. இப்போ தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து வெளிப்படையாக இருக்குது. என்ன டீட்டெயில் வேணுமென்றாலும் ஒரு ஆள் எடுக்கலாம், இல்லை திணைக்களத்துக்கு கொண்டு போய் ஆராய்ச்சின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ சாதாரணமாக இருக்கிற நான் போன்ற ஆள், இப்போ நான் சங்கத்தின் பிரதிநிதியாக இருந்தாலும் உங்கள்கிட்ட சும்மா வந்து இலகுவாக வந்து இந்த டீட்டெயில் தரையிலாம் தானே.
ஓகே நான் நான் ஓ ஓ நான் நான்
அப்போ உங்களுக்கு தந்த நபர்கள் வந்து உங்களோட வந்து நெருக்கமானவர்களாக தானே இருக்கலாம். அப்போ சாதாரண ஆள் அந்த தரவை கேட்கறதுக்கும் இந்த வடமாகாணத்தின் கட்டமைப்பின் ஒரு அதிஉச்ச அதிகாரத்தில் இருக்கிற ஆளுநர் வந்து கேட்கறதுக்கும் வந்து அதிகாரிகள் வித்தியாசமாக தான் பார்ப்பாங்க. அப்ப அந்த அடிப்படையில வந்து பழிவாங்கல்லாம் நடக்குது இங்கே, விளங்குதானே? அப்ப அப்ப நான் அதையும் சொல்லி நாங்கள் சொன்னாங்க வந்து நீங்கள் வந்து தனி
இப்ப அவருக்கு அந்த பன்னிரெண்டு விவரம்.
நீங்கள் இப்ப எங்கள்ட கோரிக்கை என்ன? இப்ப நாங்கள் ஏன் தனித்தனியாக கதைச்சா வந்து
இதுக்கு கதைச்சிருக்கு.
ஆ
கதைச்சபடியா நாங்கள் நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கணும். கதைச்சு தான் அனுமதி கேட்டு தான் போவோம். இல்லாட்டி அப்புறம் அது இதுல
ஆ சரி,
இப்ப என்னடா சார் வந்து தனித்தனியா வந்து கதைச்சால் இப்ப ஒவ்வொரு சாட்டி சொல்லி கொண்டிருக்கு.
தீபகத்துல பதிமூன்று வரையும் செய்திருக்கு. டிரான்ஸ்பர் யாழ்ப்பாணத்தை கிளறத திருப்பி இருபதாவது நாள் அவருக்கு திருப்பி டிரான்ஸ்பர் அப்படி கேட்டகரியிலிருந்து
எங்களையும் வந்து நேர வச்சு கதைக்க தான் திணைக்கள தலைவர்கள் எல்லாரும் வந்து நேரா வச்சு ஒரு மேசல நீங்களும் இருந்து கதைச்சா தான் உங்களுக்கு அந்த நியாயப்பாடு விளங்கும். அதுக்கு பிறகு ஒரு தீர்மானத்தை எடுங்க, அநியாயம்
எங்க ஒரு சந்தர்ப்பத்தை கேளுங்க.
அவங்கள்ட்ட போய் சந்திச்சு போட்டு கேட்போம்.
நடந்திருக்கா இல்ல
அவர் சந்திப்பாரான்னு கேட்போம்.
சாட்டப்படுவதையும் இருக்கும்.
அப்ப இல்ல பாபு ஒன்று
இல்ல முறைகேடு நடந்த நான் செயலாளரோட காய்ச்சல் கட்டாயம் வந்து ஆஹ், இது எல்லாத்தையும் வந்து நாங்கள் வந்து பார்ப்போம்.
இப்ப என்னடா சார், இப்ப இதுக்கு முன்ன நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இடமாற்றத்துல தாவன விதிக்கோவையில வந்து ரெண்டு சாய்ஸ் தான் இருக்கு. ஒன்று இடமாற்ற சபை நடந்தா அடுத்த மேன்முறையீட்டு சபை. இடமாற்ற சபை நடந்து மேன்முறையீட்டு சபையில வந்து வேலையை வந்து செய்த இடத்துல தான் நாங்கள் தாவன விதிக்கோவையில வந்து இல்லத்தானே வந்து மேன்முறையீட்டு மீளாய்வு சபை அதை நாங்கள் எப்படி அக்செப்ட் பண்ணி இருக்கலாம் ஒரு தொழிற்சங்கம். அப்ப இடமாற்ற சபை என்று சொன்னால் இடமாற்ற சபைக்குரிய விஷயம் மட்டும்தானே நடக்க வரும். மேன்முறையீட்டு மீளாய்வு சபை ஒரு சட்டவிரோதமான ஒன்று தெரிஞ்சு கொண்டு அந்த மேன்முறையீட்டு மீளாய்வு சபையிலிருந்து எழும்பி வந்ததுக்காக வேண்டி வந்து இடமாற்ற சபையில வந்து எங்களை வந்து பிரசன்னம் இல்லாம செய்யலாம்.
ஓ
நடந்தது, அதைத்தானே சொல்றோம் நான்.
நாங்கள் ஒரு தவறை சுட்டி காட்டி வெளியால வந்துட்டோம். அதுக்கு பிறகு
அது இந்த அப்பீல் போட்டு அப்பீல்
அப்பீல் என்ன அப்பீல்?
அப்பீல்
நாங்கள் வெளிவந்தா பிறகு
அப்படி ஒரு செய்தியில்
அப்ப ஒரே நாள்
அவ என்ன செய்யணும்னா, நாங்கள் வெளியால வந்தா பிறகு மீளாய்வு சபை என்று ஒன்றை தாங்களாக கூட்டி
நாங்க இதை கிரிய இந்த டீச்சர் அப்பீல் தராட்டி அப்பீல் தேவையில்லை தானே.
டீச்சர் அப்பீல் தந்ததுக்கும் டிசிஷன் எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு, எடுத்து அதை பிரிண்ட் பண்ணி பப்ளிஷ் பண்ணியாச்சு. எல்லா யூனியன் எல்லா நிர்வாக அதிகாரிகளும் மேன்முறையீட்டு மீளாய்வு தேவை என்ற பெயரில்
அப்ப இடமாற்ற சபையண்டா வந்து இடமாற்ற சபை நடக்கணும்.
ஹைகோர்ட்லயும் இல்ல
அதுக்கு மீளாய்வு சபை வரக்கூடாது. மீளாய்வு சபை ஒன்று எடுத்த வழிக்கு அதுல இருந்து வெளியேறதுக்காண்டி இடமாற்ற சபை அதுக்கு எங்களை கூப்பிடு.
உள்ள எண்ணிக்கை இப்ப வெளியிட்டதும் வித்தியாசம். அதை நாங்கள் புருவா காட்டுறோம். இப்ப நாங்கள் இருந்ததுல உள்ள எண்ணிக்கை வித்தியாசப்படும். பதிமூன்று வரையும்.
இருக்கு. அனுவல் டிரான்ஸ்ஃபர், அனுவல் டிரான்ஸ்ஃபர்ண்டா ஃபோம் போட்டு அவங்களோட.
வடமாகாண கல்வி திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள இலங்கை ஆசிரிய சங்கத்தினுடைய பங்களிப்பு இல்லாத இடமாற்ற சபை இடம் இடமாற்ற சபை தீர்மானம் என்கின்ற பெயரிலே வெளியிடப்பட்ட இடமாற்ற பட்டியலிலே பாரிய முறைகேடுகள் இருக்கின்ற விடயம் தொடர்பாக நாங்கள் இங்கே போராட்டத்தை ஈடுப போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இலங்கை ஆசிரியர் சங்கம் தலைமையேற்று பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுடன் நாங்கள் இந்த போராட்டத்திலே வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். விசேடமாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் விசேடமாக பழிவாங்கப்பட்ட விடயங்கள், அதேவேளை அவர்கள் எங்களுடைய சங்கத்தினுடைய உறுப்பினர்களாக கருதப்பட்டவர்களுடைய உறவினர்கள் பழிவாங்கப்பட்ட விடயம், மற்றது ஏற்கனவே வெளிமாவட்ட சேவைகள் அவர்கள் போதிய அளவு செய்திருந்தும் வெளிமாவட்ட சேவைக்கு ஒத்த சேவைகள் போதிய அளவு செய்திருந்தும் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக பழிவாங்கப்பட்டிருக்கின்ற சூழல்கள். இதே வடமாகாண கல்வி திணைக்களம்தான் தீவக வலயத்தினுடைய ஆசிரியர் வெற்றிடத்தை நிரப்புவதற்காக வந்து வெளிமாவட்ட சேவையாக கருதி உங்களோட சேவையை செய்யுமாறு வலியுறுத்தி மீண்டும் வந்து அவர்களை வந்து தொடர்ச்சியாக துன்புறுத்தி கொண்டிருக்கின்ற செயற்பாடுகள், எட்டு வருடங்கள் பத்து வருடங்கள் சேவையாற்றியவர்களுக்கும் திருப்பவும் துன்புறுத்துகின்ற செயற்பாடுகள், மனிதாபிமான காரணங்கள் தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு மட்டும் அதனை பரிசீலித்து கொண்டு மற்ற ஏனையவர்களை வந்து பழிவாங்குகின்ற கோணத்திலே செயற்படுகின்ற விடயங்கள் அனைத்தையுமே வந்து நாங்கள் உள்ளடக்கித்தான் இந்த போராட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றோம். விசேடமாக வன்னி நிலப்பரப்பு என்பது வந்து போரால் கடுமையாக பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம், ஒரு பாரிய இன அழிப்புக்குள்ளான ஒரு பிரதேசம். அங்கே அந்த மக்கள் போராட்டத்தோடு வாழ்ந்து தங்களுடைய இக்கட்டான சூழலில் கூட அந்த தமிழ் பிரதேச மாணவர்களுக்கு கல்வியை வழங்கி முன்னேற்றிய ஒரு பிரதேசம். அந்த ஆசிரியர்களுடைய தற்போதைய சூழ்நிலைகள், அவர்களுடைய குடும்ப பின்னணிகள், அவர்களுடைய இழப்புக்கள், வலிகள் எதை பற்றியுமே சிந்திக்காமல் கண்மூடித்தனமாக வந்து இடமாற்றங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்கள் எதையுமே வந்து எங்களுடைய பங்களிப்பு இல்லாமல் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தென்னிலங்கை கட்சி சார்ந்த ஒரு ஜேவிபியினுடைய சங்கம் இந்த கல்வியை அளிக்கின்ற நோக்கத்திலே வந்து செயல்பட செய்து கொண்டிருக்கின்ற இந்த முயற்சிகளுக்கு வந்து கல்வி திணைக்களத்தினுடைய அதிகாரிகளும் துணை போய்கொண்டிருக்கின்ற ஒரு செயற்பாடு தான் போய்கொண்டிருக்கின்றது. இதனை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இங்கே ஆசிரியர்கள் வந்து பல்வேறு குடும்ப சுமைகளோடு ஏற்கனவே வந்து வெளிமாவட்ட சேவைகளை செய்த பின்னரும் வந்து மீண்டும் மீண்டும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதேபோல வெளிமாவட்டம் சேவை செய்யாத அதிகாரிகளுடைய பிள்ளைகள், அதிகாரிகளுடைய மனைவிகள், அதிகாரிகளுடைய உறவுகள், இன்னும் வேறு வேறு அரசியல்வாதிகளுடைய தரப்புகளுடைய உறவுகள் எல்லாம் ஒரு காலம் கூட வெளிமாவட்ட சேவை செய்யாது ஒரு தவறான த தவறுகளை கல்வி திணைக்களத்தினுடைய கணனிகள் மூலமாக உருவாக்கி பாடவகைகளை மாற்றி இங்கே தட்டுப்பாடுள்ள பாடவகைகளாக அவர்களுடைய பாடங்கள் மாற்றப்பட்டு அவர்கள் காப்பாற்ற கொண்டிருக்க காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அரசு சார்பு அரசியல் தரப்புகளுடைய பின்னணியிலே இயங்குகின்ற செயற்பாட்டாளர்கள் தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை கௌரவ ஆளுநர் ஊடாக வந்த அந்த செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தை நேற்றைய கௌரவ ஆளுநருடைய சந்திப்பின் மூலமும் வந்து நாங்கள் கௌரவ ஆளுநருக்கே வந்து நாங்கள் இந்த விடயங்களை தெரியப்படுத்தி இருந்தோம். அப்பொழுது அவர் சொன்ன விடயம், நாங்கள் காரணங்களை பரிசீலித்து தான் வழங்கியதாக தெரிவித்திருந்தார். நாங்கள் அதே வேளை நாங்கள் தெரிவித்திருந்தோம், இதே காரணங்களை விட மிக மனிதாயமான காரணங்கள் உள்ள ஆசிரியர்கள் வந்து உங்களிடம் அந்த தரவுகளை முன்வைத்திருந்த பொழுதும் இந்த நிமிடம் வரை வந்து நீங்கள் அந்த விடயங்களை பரிசீலிக்கவில்லை. ஆகவே நீங்கள் அரசியல் நிகழ்ச்சிகள் மட்டும்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்ற விடயம் எங்களுக்கு வந்து திட்ட தெளிவாக தெ தெரிந்திருக்கிறது என்கின்ற விடயம் சொன்ன பொழுது அவர் அந்த விடயத்தை தான் கவனிப்பதாக சொன்னாரே ஒழிய அந்த விடயம் தொடர்பாக அமைதி காத்தார். இன்னும் நாங்கள் அவரிடம் வந்து இந்த இடமாற்றத்திலே இடமாற்ற சபையில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு முரணான புள்ளி விவரங்களை வந்து நாங்கள் தெரிவித்திருந்த பொழுதும் அவர் அமைதி காத்தார். அதேவேளை அவர் மூலமாக எங்களுடைய தொழிற்சங்க உறுப்பினர்களுடைய தொழிற்சங்க உறுப்பினர்களுடைய உறவினர்களுடைய பன்னிரண்டு பெயர்கள் வந்து மாகாண கல்வி திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறதாக வந்து நாங்கள் அறிந்த இடத்திலே அந்த விடயத்தையும் நாங்கள் கௌரவ ஆளுநரிடம் சுட்டிக்காட்டியிருந்தோம். அப்பொழுது அவர் சொன்னார், எங்களுக்கு வந்த தரவுகளை வந்து நாங்கள் பரிசீலிப்பதற்காக நாங்கள் கொடுத்திருந்தோம் என்று சொல்லி நாங்கள் அந்த இடத்திலே தெரிவித்திருந்தோம். தற்பொழுது தகவல் அறியும் உரிமை சட்டம் நடைமுறையிலே இருக்கிறது. எந்த நபர் கூட எந்த ஆசிரியருடையவோ அல்ல எந்த ஆவணத்தையோ கோருவதற்கு அந்த சட்டம் அனுமதிக்கிறது. அந்த இடத்திலே வந்து உங்களுடைய தலையீடுகள் அதற்குள் வர வேண்டிய தேவை எதற்காக என்கின்ற விடயத்தை நாங்கள் கேட்டிருந்தோம். அந்த வேளையிலே அவர் எங்களுக்கு ஒரு தரவு கிடைத்தபடியால் நாங்கள் அனுப்பினோம் என்று அந்த இடத்திலே நான் கேட்டிருந்தேன். சாதாரணமாக எங்களை போன்றவர்கள் வந்து உங்களிடம் வந்து இந்த தரவை தருவதற்காக வந்து நாங்கள் சந்திக்க முடியுமா? நாங்கள் சந்திப்போமா? எங்களுடைய நேரத்தை ஒதுக்கி சந்திக்க முடியுமா? ஆகவே உங்களுடைய அரசியல் கட்சி பிரமுகர்களும் உங்களுடைய பின்ப பின்னணியிலே செயல்படுபவர்களும் தான் இந்த ஆவணத்தை வந்து தந்திருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் நீங்கள் வெறுமனே வந்து ஆளுநர் என்று இல்லாமல் நீங்கள் அந்த விடயங்களை வந்து பரிசீலிப்பதற்கு வந்து நீங்கள் ஏதோ ஒரு நடைமுறையை பின்பற்றி இருக்க வேண்டும். ஆனால் கௌரவ ஆளுநர் அவர்கள் நீங்கள் வந்து அந்த செயற்பாடுகளை செயற்படுகின்ற பொழுது அதனுடைய அர்த்தம் இந்த வடமாகாணத்தினுடைய அதியுச்ச அதிகார வரம்பிலே இருக்கின்ற ஆளுநரை தருகின்ற பொழுது அந்த விடயத்தை அமுல்படுத்த வேண்டும். அதை எப்படியாவது வந்து நாங்கள் அமுல்படுத்தி அந்த அதிகாரிகள் தங்கள் தாங்கள் ஆளுநருக்கு விசுவாசத்தை காட்ட வேண்டும் என்கின்ற அடிப்படை மட்டும்தான் அவர்கள் வந்து மேற்கொள்வார்கள். ஆகவே இந்த நடைமுறை உங்களுடைய நடைமுறை எல்லாம் வந்து படு பிழையான ஒரு செயற்பாடு என்பதை நான் சுட்டிக்காட்டிய பொழுது அவர் அமைதியாக இருந்தார். ஆகவே இப்படித்தான் இந்த வடமாகாண இடமாற்றம் என்கின்ற பேரிலே, சேவையின் அவசிய தேவை என்கின்ற பேரிலே, சேவை அவசிய தேவை இல்லாத இடங்களுக்கெல்லாம் ஆசிரியர்கள் பழிவாங்கப்படுகின்ற சூழல் இருக்கிறது.
அண்மையிலே அருணோதயா கல்லூரியிலே இருந்து மாற்றப்பட்ட ஒரு அழகியல் பாட ஆசிரியர் இன்று சேவையின் தேவை என்கின்ற அடிப்படையிலே எங்கோ ஒரு மூலையிலே வந்து பாடமே இல்லாமல் இருக்கின்றார். சேவையின் தேவை இடமாற்றம் என்பது ஒரு சேவை தேவைப்படுகின்ற இடமாற்றத்துக்கு வழங்கப்படுகின்ற இடமாற்றம். ஆனால் இங்கே தேவைகள் இருக்கத்தக்கனையாக ஆசிரியர்களை வருத்துவதற்காக, பழி வாங்குவதற்காக மேற்கொண்டு வடமாகாண கல்வித்துறையை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த முறைகேடுகளுக்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் அனுமதிக்கப் போவதில்லை. இந்த இடமாற்று முறைகேடுகள் நிவர்த்தி செய்யப்படும் வரை, எங்களுக்கு ஒரு பொருத்தமான தீர்வு கிடை கிடைக்கப்பெறும் வரை எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுப்பதற்காக நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். எதிர்வருங்காலங்களில் எங்களுடைய போராட்ட வழிமுறைகள் மாற்றப்படும். அதாவது தொடர் போராட்டமாக மாற்றப்படுகின்ற பொழுது சுழற்சி முறையிலோ அல்லது வேறு வடிவங்களிலோ நாங்கள் எங்களுடைய போராட்ட வியூகங்களை நாங்கள் மாற்றியமைப்போம். அந்த வகையிலே எங்களுக்கு தீர்வு கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.